ஓகே.
என்னங்கம்மா?
ஓகே.
கன்ஃபார்ம் ஆகிறீங்க அதுதான். வாங்க. வாங்க.
நீ
என்ன என்னம்மா? ஓடி ஓடி தெரியல.
சங்கரா.
போன வாரம் பாத்தீங்கன்னா முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் சேர்ந்து ஹெச்எம் எல்லாத்தையும் கூப்பிட்டு எந்தெந்த அரசு பள்ளிலாம் வந்து பத்தாவதுலையும் பன்னெண்டாவதுலையும் சென்ட் பர்சன்ட் இருந்தாலோ அந்த பள்ளியில தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினாங்க நம்ம முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும். இந்த வருஷம் நீங்க எல்லாரும் சரி சொல்லுங்க, எவ்வளவு எடுப்பீங்க? நானூத்தி உண்டியா? சரி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பரிசு. போன வருஷம் ஒரு வருஷம் எடுத்திருக்காங்க, இந்த வருஷம் தெரியல, நானூத்தி எண்பத்தி மூணு எடுத்திருக்காங்க. இந்த தடவை நானூத்தி எண்பதை கிராஸ் பண்ணீங்கன்னா, யாரு கிராஸ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ் நான் தர்றேன். பத்து பேர் எடுத்தீங்கனாலும் பத்து பேருக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் பரிசு தரேன். சரியா? எடுப்பீங்களா? யாரா எடுப்பீங்க? கை தூக்குங்க. கை தூக்குங்க. இந்த பக்கம் ஒண்ணுமே காணோம். இந்த பக்கம் ஒண்ணுமே காணோம். சரி, இந்த வருஷம் யார் நானூத்தி எண்பதுக்கு மேல எடுக்கிறீங்களோ, நானூத்தி எண்பதுக்கு மேல எடுக்கிறீங்களோ பத்தாயிரம் ரூபாய் பரிசு.